கும்பிடுறஞ்சாமி என்கிற அடிமை தமிழையும் நமஸ்காரம் என்கிற ஆதிக்க சமஸ்கிருதத்தை ஒழிச்சு வணக்கம் என்கிற சுயமரியாதை மிக்க சொல்லை அறிமுகப்படுத்தியது, பிரபலப்படுத்தியது பெரியார் இயக்கம், அண்ணா கலைஞர் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம். அந்த வணக்கம் என்கிற கழகச் சொல்லோடு கழகச் சொல்லோடு என் உரையை தொடர்கிறேன். வணக்கம். இந்த வணக்கம்ங்கிறது ஏன் இப்ப நடுவுல சொல்றேன், ஒண்ணு தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டின் அரசியலை ரெண்டே சொல்லுல, ரெண்டாயிரம் ஆண்டு கால அரசியலை வரலாறை இந்த ரெண்டு சொல்லுலே சொல்லிடலாம். ஒரு சொல் என்னது? கும்புறஞ்சாமி. இன்னொரு சொல் என்னது? நமஸ்கார். இந்த ரெண்டே சொல்லு ரெண்டாயிரம் வருஷத்தை சொல்லிடலாம். இந்த கும்பிடுறஞ்சாமிங்கிறத யார் சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கும்பிடுறங்கா சாமிங்கிற சொல்ல மிக ஒடுக்கப்பட்ட பின்தங்கிய தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆதிக்க ஜாதியை பார்த்தால் கும்பிடுற சாமின்னு சொல்லணும். ஆதிக்க ஜாதிக்காரர் என்ன பேசுவாங்க? அவங்க அவங்களுக்குள்ள நமஸ்காரம் பேசிப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, ஆதிக்க ஜாதி என்பதில் மிக பிற்படுத்தப்பட்டவர் வரமாட்டாங்க. அவர்கள் ஆதிக்க ஜாதியா இருந்தா மிக பிற்படுத்தப்பட்டவர் கிடையாது. அப்ப ஆதிக்க ஜாதினா யார் அப்படின்னா தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆதிக்க ஜாதி என்றால் யார் என்றால், தங்கள் குடும்பத்துக்குள்ளார யாரெல்லாம் கல்யாணம் முதல் கருமாதி வரை பார்ப்பன புரோகிதத்தை வைத்து நடத்துகிறார்களோ அவர்கள் தான் ஆதிக்க ஜாதி. மற்றவர்கள் ஆதிக்க ஜாதி கிடையாது. அப்ப அந்த ஆதிக்க ஜாதி மனோபாவத்தில் இருக்கிறவர்கள் நமஸ்காரம்ங்கிற சொல்லதான் பயன்படுத்துவாங்க. இன்னும் சரியா சொல்லணும்னா, இறந்தவர்களை யாரெல்லாம் எரிக்கிற பழக்கம் கொண்டவர்களோ அவர்களெல்லாம் ஆதிக்க ஜாதியாக இருக்கிறார்கள். இந்த அடையாளம் இருக்குது. ஆதிக்க ஜாதிக்காரர்கள் ஒருவரோடு ஒருவர் பார்த்துக் கொள்ளும் போது, ஒருவர் ஒரு ஒரு முகண்ணன் பேசிக் கொள்ளும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, நமஸ்காரம் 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 பிள்ளைவாள் நமஸ்காரம் அப்படின்னு பேசிப்பாங்க. இந்த பக்கத்துல கும்பிடுறன் சாமி அவங்கள பார்த்தா தான் சொல்லணும். அப்ப என்ன பண்ணுது, உள்ள பெரியார் என்ட்ரி ஆகுறாரு. நல்லா தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டின் ஒரே சார் என்றால் அதை தந்தை பெரியார் ஒருவர் தான் சார். நல்லா தெரிஞ்சுங்க, நூத்தி நாற்பத்தி ஏழு வயதாகுது பெரியாருக்கு. அந்த நூத்தி நாற்பத்தி ஏழு வயதான பெரியாருக்கு நான் அல்ல, இந்த இளைஞரணி அல்ல, இந்த கல்லூரியில் படிக்கிற மாணவர்கள் கூட அவருக்கு பூமர் அங்கிள் தான். அவர்கிட்டயே நெருங்க முடியாது. அவ்வளோ பெரிய நவீனமான தலைவர் அவரு. உள்ள நிறையிறாரு. கும்பிடுறஞ்சாமி இந்த பக்கம், இந்த பக்கம் நமஸ்காரம், ரெண்டுத்தையும் பிளந்துகிட்டு பெரியார் வருவார் சார். என்னடா கும்பிடுறஞ்சாமி, அவனை பார்த்து நீ எதுக்கு கும்பிடுற, துண்டை எடுத்து என் தோல்ல தோல்ல இருக்க துண்டை எடுத்து இடுப்புல கட்டுறேன்னு சொல்லி துண்டை ஒருவி தோல்ல போட்டு, நீ எவனை பார்த்தாலும் இனி கும்பிடுறேன்னு சொல்ல சொல்லாது, எவனை பார்த்தாலும் வணக்கம்னு மட்டும்தான் சொல்லணும், கும்பிடுற சாமின்னு சொல்லக்கூடாதுன்னு இந்த மக்களை என்ன பண்ணாரு, வணக்கம்ங்கிற சொல்ல கொண்டு வந்தாரு. அந்த பக்கத்துல என்ன பண்ணாரு, அது என்ன நமஸ்காரம் பலகாரம், இனி நமஸ்காரம் சொல்லக்கூடாது, நீ யாரை பார்த்தாலும் வணக்கம்னு மட்டும்தான் சொல்லணும். அந்த பக்கத்துல கலகம் பண்ணாரு. என் அருமை தோழர்களே, நல்லா தெரிஞ்சுங்க, இன்னைக்கு நான் பேசுகிற வணக்கம்ங்கிற சொல் இருக்குல்ல, இந்த வணக்கம்ங்கிற சொல்லுக்கு எத்தனை பேர் ரத்தம் சிந்திருக்காரு தெரியுங்களா? இந்த வணக்கத்தை புழக்கத்துல கொண்டு வரணும். ஒரு பக்கம் கும்பிடுற சாமி தான் இருக்குது, ஒரு பக்கம் நமஸ்காரம் தான் இருக்குது. அப்ப வணக்கங்கிற புது சொல்லை கொண்டு வராங்க. அப்ப என்ன பண்ணணும்னா பழக்கப்படுத்தணும்னு சொல்லி திமுக தொண்டர்கள் ஒவ்வொரு வீதிகளிலும், சென்னையிலையும் மற்ற ஊர்கள்லயும், தேனி, மதுரை, எல்லா ஊர் நகரங்கள்லயும் ரோட்ல ஒரு துணிக்கடை பொம்மை மாதிரி ரோட்ல நின்னுக்கிட்டு போற வரவங்க யாருன்னே தெரியாது, அவங்க முன்னால வணக்கம் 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 கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. போற வரவன எல்லாம் யாரா அவன் பைத்தியக்காரன், போற வரல என்னைய பார்த்து வணக்கம் சொல்றான்னு சொல்லி கேவலப்படுத்துறது. ஆதிக்க ஜாதி சேர்ந்தவன் ஏண்டா நீ என்ன ஜாதி, என்னைய பார்த்து வணக்கம்னு சொல்றியா அப்படின்னு மண்டையை உடைச்சு ரத்தம் சிந்திருக்குன்னு தெரிஞ்சுங்க. இந்த வணக்கம் என்கிற புழக்கத்தில் கொண்டு வருவதற்காக அவ்வளவு சிரமப்பட்டு ரத்தம் சிந்தி ஒவ்வொரு வார்த்தை இன்னைக்கு பேசுறோம்ல வணக்கம்னு, அதற்கு முன்னால் திராவிட இயக்கம், பெரியார் இயக்கமும் திராவிட முன்னேற்றத்தின் தொண்டர்களின் ரத்தம் சிந்திருக்கிறார்கள் வணக்கங்கிறத தெரிஞ்சுங்க. இன்னைக்கு உதாரணத்துக்கு சொல்றேன், நமஸ்காரம் சொல் தமிழ்நாட்டுல இந்தியாவில் இருக்கிற மாதிரி தமிழ்நாட்டுல இருந்தது. இன்னைக்கு இந்தியா முழுக்க நமஸ்காரம் இருக்குது, தமிழ்நாட்டுல கிடையாது. இப்ப கூட நீங்க செய்தி சேனலை திருப்பி பாருங்க, அது உத்தரப்பிரதேசத்துல இருந்து காஷ்மீர்ல இருந்து கேரளாவாகட்டும் ஆந்திராவாகட்டும் நமஸ்கார்னு சொல்லிதான் செய்தி வாசிப்பாங்க. தமிழ்நாட்டிலே நமஸ்கார்னு சொல்லிதான் செய்தி வாசிக்கிட்டு இருந்தாங்க. இங்க நமஸ்கார் கிடையாது. மோடிஜியே இங்க வந்தாலும் என்ன பண்ணி ஆகணும், நமஸ்காரம் இல்ல, நீ வணக்கம் தான் சொல்லி ஆகணும்னு சொல்ல வச்சது யாரு? திராவிட முன்னேற்றம். அப்புறம் அந்த வணக்கம்ங்கிற சொல்லுக்கு பின்னால் தெரிஞ்சுங்க, நாம் உடுத்துகிற உடை, உண்ணுகிற உணவு, நம்மளோட வாழ்க்கை தரம் மட்டும் இல்ல, பேசுகிற வார்த்தை, ஒவ்வொரு அரிசிக்கு பின்னாலும் அவர்களின் பெயர் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்ற மாதிரி நம்மளோட வாழ்வில் ஒவ்வொரு அடியிலும் திராவிட இயக்கத்தின், திராவிட முன்னேற்ற கழகம், பெரியார் நீதி கட்சியின் பெயர் எழுதப்பட்டிருக்கிறத தெரிஞ்சுங்க. வணக்கத்துக்கு பின்னால் அப்படி ஒரு